வணக்கம். இன்றைக்கி நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா ரெண்டு அருமையான வண்டி மாடு ரெண்டு விற்பனைக்கு இருக்குது. அந்த மாடு சம்மந்தமாக இன்றைக்கி பார்க்க வந்திருக்கோம். நம்ம நண்பரை பார்க்கலாம். அண்ணா வணக்கங்கண்ணா.
அண்ணா வணக்கங்க.
நான் மாடு என்ன விலைங்கண்ணா சொல்லி ரெண்டு
ஆ ஒன்று பத்து சொல்லிச்சுங்கண்ணா.
ஜோடி வந்து ஒன்று பத்து சொல்லிக்கிறீங்க.
ஆ ஆமாம்.
ஓகே, ரெண்டு வந்து வண்டி பழக்கங்கண்ணா, வண்டி சேலுக்கு கொண்டாந்துருக்கிறீங்க.
ஆ வண்டி பழக்கம் இருக்குங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
ஓகே, நம்ம பல்லெல்லாம் எப்படிங்கண்ணா மாட்டுக்கு?
அண்ணா இன்னும் பல்லு போடலிங்கண்ணா.
பல்லு போடலைங்க.
போடலிங்க.
Okay okay right. நம்ம ஊர் பேர் அட்ரஸ்லாம் சொல்லுங்க கரெக்டாக.
ஆ நம்ம அந்தியூருங்கண்ணா, ஈரோடு டிஸ்ட்ரிக்குங்கண்ணா.
ஈரோடு மாவட்டம் அந்தியூர். அந்தியூர் பக்கத்தில்
அந்தியூர் பக்கத்தில் கொல்லப்பாளையம் சொல்லுவாங்க.
கொல்லப்பாளையம். கொல்லப்பாளையம் வந்தால் நம்ம மாடுகள் பார்க்கலாம். மாடு நல்லா பயிற்சி கொடுத்து ரெடியாக வச்சுக்கிறீங்க.
ஆ வேணாம்.
Okay right. இப்போ இந்த ரெண்டு மாடு ஜோடி மாடு நம்ம விற்பனைக்கு இருக்குது. ரெண்டு நல்லா கொங்கு மாடாங்கண்ணா.
ஆமாங்கண்ணா.
ஓகேங்கண்ணா. அருமையான நாட்டு மாடு, அருமையான ஜோடி. ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம்.
பாஞ்சாயிரம்.
இதில் வந்து விலை கொஞ்சம் அனுசரித்து பேசினாலும் பேசலாம்.
ஆ வேணாம்.
ஒரு சொல்லக்கூடிய விலை ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம். இதில் வந்து நம்ம அனுசரித்து பேசினாலும் கொஞ்சம் பேசி அனுசரித்து கொடுக்கலாம். இடம் பார்த்தீங்கன்னா அந்தியூர் கொல்லைப்பாளையம். ஓகேங்களா. நம்ம இந்த ஒரு மாடு தான் இன்னும் இருக்கலாம். நம்ம மட்டும் மாடு இன்னொரு ஜோடி இருக்குது.
ஆ இன்னும் நிறையா இருக்குங்கண்ணா. லம்பாடி ஜோடி இருக்குங்கண்ணா.
ஓகே, அந்த ரெண்டு அந்த ரெண்டையும் பார்க்கலாங்களா?
ஆ பார்க்கலாங்க.
ஓகேங்கண்ணா. காலையில் வந்து மேட்சுக்காக கட்டி வைக்கிறீங்க இல்லையா?
ஆமாங்கண்ணா ஆமாங்க.
இல்லைன்னா வண்டிகிட்டே பார்த்துருக்கலாம்.
ஆ
ரைட், சூப்பர். இந்த பக்கம் கொஞ்சம் மேய்ச்சல் கொண்டு வந்தனால வண்டி இது பல காட்ட முடியல. சப்போஸ் மேய்ச்சலுக்காக வந்ததுனால அப்புறம் மேய்ச்சல் இடத்துக்கு வந்து வீடியோ எடுக்க வந்துருக்கிறோம். மாட்டோட விலை வந்து ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரரூவா. அந்தியூர் கொல்லைப்பாளையம். வேணுங்கிற நேரில் வந்து பார்க்கலாம். விலை கொஞ்சம் அனுசரித்து பேசலாம் இல்லைங்களா?
ஆ
ஓகே. மாடு கொஞ்சம் தனித்தனி பிடிங்கண்ணா, மாடு வண்டியும் பார்க்கல அப்படின்னு. ஓகேங்கண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா. இதில் பார்த்தீங்கன்னா இன்னொரு ஜோடி இந்த மாடுங்க. இந்த ரெண்டு மாடு இல்லை நல்லா நல்லா மலை மாட்டு லைனு. இது என்னென்ன இன்னொரு பேருன்னு சொல்லுவாங்களே, லம்பாடி.
லம்பாடிங்கண்ணா.
Okay right. நல்லா அருமையான ஜோடிங்கண்ணா. கரெக்டான ஜோடி பிடிச்சிக்கிறீங்க.
ஆ
இது எப்படிங்க பல்லால் எப்படிங்கண்ணா?
அண்ணா இது ரெண்டு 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 பல்லுங்கண்ணா.
ரெண்டு ரெண்டு பல்லு, நல்ல இளங்கன்று.
ரெண்டு ரெண்டு பல்லுங்கண்ணா. ஆ இளங்கன்று.
ஓகே ரைட். நல்லா ரன்னிங்கெல்லாம் எப்படிங்கண்ணா இருக்குது?
அண்ணா நீங்கள் நல்லா டைமிங் கொடுக்குங்கண்ணா.
நல்ல பழக்கம். ம் ம் ஓகே ரைட்.
நல்லா இது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரிங்கண்ணா. இந்த ரெண்டு ஜோடி என்ன விலைங்கண்ணா சொல்லுது? அருமையான ஜோடியாக இருக்குதுண்ணா.
அண்ணா ஒன்று இருபது சொல்லுதுங்கண்ணா.
ஜோடி வந்து ஒன்று இருபது சொல்கிறீங்க.
ஆமாங்கண்ணா.
ஒன்று இருபது, ஒரு லட்சத்தி இருபதாயிரரூவா இந்த ஜோடி சொல்கிறீங்க நம்ம.
ஆ
ஓகே ரைட். இது வந்து ட்ரைனிங் எல்லாம் முடிச்சிட்டிங்க. இப்போ கொண்டு போனால் டேரெக்டாக நம்ம வண்டிக்கு போட்டலாம்.
ஆ அது வண்டிக்கலாங்கண்ணா, பூட்டிக்கலாம். வண்டிக்கு போட்டலாம்.
ஓகே ரைட். எந்த ஒரு குழப்பமும் இல்லை, தெளிவாக தெளிவாக இருக்குது.
எதுவுமே இல்லை, தெளிவான இது.
நம்ம எட்டாக கொண்டு போனால் நம்ம இன்றைக்கி பந்தயத்துக்கு போகலாம்.
ஆ போகலாங்கண்ணா.
ஓகே. நம்ம பந்தயத்துக்கு போன அனுபவம் இருக்காண்ணா?
அதெல்லாம் ஆ ஆ டைமிங் சரி, அவ்வளோதாங்க.
நம்ம ட்ரைனிங்கோ சேலோட சரி ஆ இல்லையா? ஓகேங்கண்ணா. ஓகே அண்ணா, இது ஃபைனல்னால் என்ன விலைன்னா கொடுப்பீங்க?
ஆ ஃபைனலாக ஒன்று பத்துனா கொடுக்கலாண்ணா.
ஒரு லட்சத்தி பத்தாயிரம்னா ஃபைனல் பண்ணலாம்.
ஆ ஃபைனல் பண்ணலாண்ணா.
அந்த கொங்கர் மாடு ஃபைனல்னால் அதில் ஒரு இன்னொரு அஞ்சு ரூபா குறைக்கலாம்.
அது ஃபைனல்னா ஆ வேணால் கொடுத்துடலாங்க.
ஆ okay right. ரெண்டு சூப்பரான ஜோடிங்கண்ணா. ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ஃபைனல் பண்ணலாம்.
ஆ
சரி, மாடு கொஞ்சம் எப்படி பிடிச்சி காட்டுங்க.
மாடல் எந்த பக்கம் நம்ம எங்கே எடுப்பீங்க மாடுகளை நீங்கள்?
அண்ணா எல்லாம் சொல்லி வச்சு வெளியில்.
நம்ம வெளியெல்லாம் போய் எடுக்கிறதா? Okay right. சரிங்கண்ணா. நம்ம ரெண்டையும் பார்க்க நம்ம வந்தால் நம்ம எங்கேண்ணா வரலாம்?
ஆ அந்தியூர் கொல்லப்பாளையம் வரலாங்க.
அந்தியூர் கொல்லைப்பாளையம். Okay right. Route எப்படிங்க?
அண்ணா ரூட்டு ஈரோடு வந்துங்கண்ணா.
Erode, Erode to Anthiyur.
Erode to Anthiyur, Anthiyur to நீங்கள் பக்கம் தாங்கண்ணா. அந்தியூர்லேருந்து ஒரு ரெண்டு ஒரு ஃபோன் பண்ணால் நானே வந்து கூட்டிகிட்டு வரேன்.
ஒரு ஃபோன் பண்ணால் நம்ம வந்து பார்த்துக்கலாம். ஓகே, நம்ம வந்து கூட்டிட்டு வந்துடலாம். ஓகே ரைட்.
ஆ கூட்டிகிட்டு வரேங்கண்ணா.
நான் பக்கமாக நடந்தான்.
ஆ
ரைட்ண்ணா. ரெண்டு ஜோடியை பிடிச்சி என்ன எடுத்து கொடுப்பீங்க? ரெண்டு ஜோடியை எடுத்துக்கிட்டோம்னா என்ன ரேட்னா கொடுப்பீங்கண்ணா?
ஜோடியாக
ரெண்டு ஜோடி எடுத்தீங்கன்னா ரெண்டு முப்பது வரைக்கும் பார்க்கலாம்.
ஜோடி ஒரு ரெண்டு முப்பதுனா கொடுத்துடலாம். ஆ
Okay right. ஜோடி எடுக்கல கொஞ்சம் பத்தஞ்சு முன்பின் பண்ணி கொடுப்பீங்களா?
பத்தஞ்சு முன்ன பின்ன ஆ ஜோடியாக.
ஓகே ரைட்ண்ணா. ரொம்ப நன்றிங்கண்ணா.
ஆ சரி.
சரி ரைட்டு, சூப்பருங்கண்ணா. வேணுங்கிற நம்ம அண்ணனை கான்டாக்ட் பண்ணலாம். அண்ணா நம்ம கான்டாக்ட் நம்பருங்க
அண்ணா nine nine seven six four six one nine eight two.
double nine seven six four six one nine eight two இந்த நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நம்ம எப்போ வேணால் வரலாம்.
ஆ வரலாங்க.
ஓகே ரைட். நம்ம என்ன டைம் வந்தாலும் இருக்கலாம் இல்லைங்களா?
ஆ அவைலபிள் தான்.
அவைலபிள் தான். ஓகே, வேணுங்கிற நம்ம அண்ணனுக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. பேருங்கண்ணா?
அண்ணா முருகேசன்.
முருகேசன். முருகேசன் நம்ம கால் பண்ணிவிட்டு வாங்க. கம்பல்சரி நம்ம வந்து ஒரு அருமையான மாடு ரெண்டு ஜோடி இருக்குது, எடுத்து போகலாம். ரொம்ப நன்றிண்ணா.
ம்.